ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
நிறைய பேர் டாஸ்மாக் ஒழிக்கிறோம், மது ஒழிப்புலாம் சொல்றாங்க, ஆனா பண்ணவே முடியல. நீங்களும் வந்து பண்றேன் அப்படின்றீங்க. அது எ- அது என்ன மாதிரி தாட் ப்ராசஸ்? அது எப்படி பண்ண போறோமா, இல்ல அது வந்து ஆல்டர்னேட்டிவ் தான் இருக்கா, பைசா அதனால இல்லைன்னு கவர்மெண்ட்டுக்கு லாஸ்ன்றாங்க, என்னதான் பண்ண போறோம்?
சரிங்க சார். சார், இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய பட்ஜெட் வந்து மூணு லட்சம் கோடி sir. Three lakh crore is our total budget. மூணு லட்சம் கோடி போடுறோம். நம்முடைய ஓன் கலெக்ஷன் வந்து ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி is what we collect money from the state. எழுபதாயிரம் கோடி இந்த centre supports, grant and aids, கடன் எல்லாம் வந்து எழுபதாயிரம் கோடி இருக்கு சார். இன்னைக்கு இதுல டாஸ்மார்க் காம்பனன்ட் வந்து நாற்பத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் கடைசி பட்ஜெட்டுக்கு நேரடியாக கொடுத்துருக்கு. அடுத்த பட்ஜெட்டுக்கு ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி கொடுக்குது. ஸோ நீங்க எஃபெக்டிவா பாத்தீங்கன்னா எழுபதாயிரம் கோடி ரூபாய் சென்டர் கிவ்ஸ் you, அறுபதாயிரம் கோடி ரூபாய் கடன் வாங்கி state supports itself. So state mobilise பண்ற ரெவன்யூ பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி. Again I'm coming back sir. State தானா சிட்டிசன் இருந்து மொபிலைஸ் பண்றது ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி, கடன் வாங்கினது அறுபது கோடி. ஸோ மொத்தமா ஸ்டேட்டினுடைய பொறுப்பு ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி, சென்டர் கொடுப்பது எழுபதாயிரம் கோடி, மூணு லட்சம் கோடி. இப்ப ஸ்டேட் மொபிலைஸ் பண்ற ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கோடியில டாஸ்மார்க் மட்டுமே நாற்பத்தஞ்சாயிரம் கோடி. ஸோ அந்த நாற்பத்தஞ்சாயிரம் கோடி அப்படியே நீங்க எடுத்துட்டீங்கன்னா ஸ்டேட் மொபிலைஸ் பண்ற revenue will come down to one lakh ten thousand fifteen thousand. நீங்க அறுபதாயிரம் கோடி கடன் வாங்கின ஸ்டேட் இப்போ ஒரு லட்சம் கோடி கடன் வாங்கணும். ஸோ இது வந்து ஒரு பேசிக் பிரிமைஸ் டு அண்டர்ஸ்டாண்ட் டாஸ்மார்க் எவ்வளவு கஷ்டம் நம்ம தொடர்றதுன்னு. அதே நேரத்தில் தமிழ்நாடு வந்து எட்டு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் கோடி கடன். I think before twenty twenty six will touch ten lakh crore debt. இந்தியாவில் ஒரு மாநிலம் ஹையஸ்ட் டெப்ட் நம்ம தான் இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பு பத்து லட்சம் கோடி ரூபாய் டெப்டை நம்ம தொட போறோம். இப்ப டாஸ்மார்க்க நீங்க பிஜேபி சொல்லுது மூட போறோம். ஆமா சார், பிஜேபி கண்டிப்பா சொல்றோம் மூட போறோம். எப்படி sir? Day one nobody in the right mind can close TASMAC. நேரா வந்தோடனே கருநாகராஜன் எங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் உமானந்த அக்கா அல்லது நீங்க யாரோ ஒருத்தர் அந்த துறையினுடைய அமைச்சரா வந்து இல்ல டே ஒன்னுங்க நம்ம சொல்லியாச்சுங்க, டே ஒன் எல்லாம் வாங்க கையெழுத்து கொண்டு போட்டு டாஸ்மாக்ல முடியாச்சு எல்லாத்தையும் சொல்லிருங்க sir. Day one you close TASMAC will create more problems than owning a TASMAC. TASMAC திறந்தது கூட அதிக பிரச்சனை நம்ம உருவாக்கும். காரணம், ஆய்வு சொல்லுது சார், எயிட்டீன் இயர்ஸ்ல இருந்து சிக்ஸ்டி இயர்ஸ்க்குள்ள பத்தொன்பது சதவீதம் அடிக்டா இருக்காங்க. So day one you close the TASMAC, you will create so many societal problem. People are addicts, people are drunk. அவங்கள வந்து நீங்க டே ஒன் எங்க அனுப்புவீங்க? ஸோ நான் டாஸ்மார்க் எங்க ப்ரொபோசல் பல இடத்துல சொல்றது, year one one third will go, year two two third will go, year three hundred percent will go. இப்போ ஒன் தேர்டு போயிருச்சு, டூ தேர்டு போயிருச்சு, ஹண்ட்ரட் பர்சன்ட் போயிருச்சுன்னா இயர் ஒன் தமிழ்நாடு ஃபுல்லா டி அடிக்ஷன் சென்டர்ஸ் ஒரு தாலுக்குக்கு ஒன்னாச்சு ஓபன் பண்ணணும் sir. Parallelly this has to go.
So parallel de addiction centre நடக்கணும். You got to de addict him and send that person out. இது ஒரு பக்கம் பேரலா நடந்துகிட்டே இருக்கணும் சார். டாஸ்மாக்ல வேலை செய்யக்கூடியவர்கள் அவ்வளவு employment loss, you have to rebalance, you have to send them somewhere. அது நீங்க ஹெச்ஆர்என்சி வேற மூடுறேன்னு சொல்றீங்க, அங்க இருக்கிற ஸ்டாஃப் அவங்களையும் ரீபேலன்ஸ் பண்ணணும். So they also have to go. யாரையும் வந்து வீட்டுக்கு அனுப்புறது இல்லைங்க sir, you have to rebalance them. இந்த ரெண்டு வேலையும் பேரலா நடக்கணும். ஸோ இப்போ தமிழ்நாடுக்கு assuming day one first year we lose fifteen thousand crore revenue. இப்போ இது ஒரு பார்ட் சார். இப்போ பார்ட் பிக்கு வர்ற சார். ரெவென்யூ எப்படி ஒரு ஸ்டேட் ஜென்ரேட் பண்ணுது அப்படிங்கிறத உத்தரப்பிரதேஷ் ஒரு எக்ஸாம்பிளா சொல்றேன் sir. The number of people who go to Mecca, Saudi அரேபியால மெக்காக்கு போன வருஷம் போனவங்க ரெண்டு கோடி பேர் சார். மெக்கால போய் இஸ்லாமியர்கள், வேறு வேறு இஸ்லாமியர்கள் போய் மெக்காக்கு போய் சாமி கும்பிட்டு வந்தாங்க. சவுதி அரேபியாக்கு அதன் மூலமாக கிடைத்த revenue twelve billion dollar. The number of people who went to Vatican last year eighty lakh. The number of revenue generated for Vatican City three fifteen million dollars. The number of people who went to Tirupati last year two point five crore. Revenue generated thousand two hundred crore. இதுதான் மூணு மூணு இடம் தான் இந்தியா உலகத்துல அதிகமா ஃபுட்ஃபால் போய் மக்கள் வந்தாங்க, கடவுளை பார்த்தாங்க, அந்த நாட்டுக்காரனுக்கு சந்தோஷம், அப்பா பணம் வந்துருச்சுன்னா வருமானம் சார். திருப்பதி பொறுத்த வரைக்கும் the money doesn't go to a state or a country, it goes to a endowment structure. உங்க எல்லாத்துக்கும் தெரியும். Now State Bank of India in its research report published last month, it says the number of people who will visit Ayodhya next year will be five crore. So Ayodhya is going to overtake Saudi ரெண்டு கோடி, Vatican City எண்பது லட்சங்க, Tirupati two point five crore, Ayodhya will attract five crore. இந்த அஞ்சு கோடி பேர் அயோத்தியா போறனால யூபிக்கு என்ன லாபம்? Again the State Bank of India a calculative model, ஒரு ஒரு மேத்தமேட்டிக்கல் மாடல் வச்சு they calculates this people will generate four lakh crore to U P state. சரி, ஓகே, அப்ப அந்த நாலு லட்சம் கோடி யாருக்கு போகுங்க? பூ விற்கிற அக்காக்கு, பஜ்ஜி விற்கிற அண்ணனுக்கு. அதையோ அயோத்தியா போறவங்க அயோத்தியா மட்டும் போக மாட்டாங்க, மதுரா போவாங்க, வாரணாசி போவாங்க, அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வருவாங்க. ஸோ ஃபுல்லா தேவ் கால்குலேட்டட். அங்க இருக்கக்கூடிய ஹோட்டல்காரனுக்கு பிசினஸ், ஒரு ஹோட்டல்ல போய் ஒரு ரொட்டி சாப்பிடுவாங்க, ஒரு சமோசா சாப்பிடுவாங்க. So the the cumulative economic output this five crore people will generate in Ayodhya is four lakh crore. U P state கவர்மெண்ட்டுக்கு எவ்வளவு பணம் வரும்? Again the State Bank of India has calculated it will earn twenty-five thousand crore. Sir, எனக்கு தெரிஞ்சு the most powerful startup is Ayodhya temple. You invested thousand eight hundred crore. You invested thousand eight hundred crore. Year one returns of four lakh crore, tax of twenty-five thousand crore. பாருங்க, தமிழ்நாட்டில் எத்தனை டெம்பிள் இருக்கு சார், எத்தனை டெம்பிள் இருக்கு. Just imagine, you have to utilize the potential. எவ்வளவு டூரிஸ்ட் பொட்டன்ஷியல் இருக்கு. இது எதுவுமே நீங்க tap. Would you believe sir, the mining of the state earns thousand crore to the state.
மைனிங் வந்து வெறும் ஆயிரம் கோடி ரூபாய் தான் கணக்கு காட்டியிருக்காங்க பட்ஜெட்ல. ஆனா ஹைகோர்ட்ல போய் சாண்ட் மைனிங்ல கவர்மெண்ட் லாஸ் மட்டுமே ஒரு பீரியடுக்கு நாலாயிரத்தி ஐநூறு கோடி காட்டியிருக்காங்க. So mining we believe is a one lakh crore potential in our state. நம்ம நம்ம ஊர்ல மைனிங் மட்டும் ஒரு லட்சம் கோடி உங்களுக்கு கொடுக்கும். ஸோ நாங்கள் டீட்டெயிலாக வேலையில்லாம உட்காந்து ஒரு டாக்குமெண்ட் ஒர்க் பண்ணோம் சார். நிறைய ப்ரொஃபஷனல்ஸை கூப்பிட்டு ஒரு three hundred fifty page document which is available in B J P website. நீங்க ஃப்ரீயா இருக்கும்போது my kind request to all of you, you should go to Tamil Nadu B J P website, download கள்ளுக்கடைகளை திறந்தால் வரக்கூடிய வருமானம் அப்படின்னு ஒரு முன்னூத்தி ஐம்பது பேஜுக்கு ஸ்கெட்ச் பண்ணியிருப்போம். ஒரு பனைமரத்தை கால்குலேட் பண்ணி சார், தமிழ்நாட்டினுடைய மொத்த பனைமரத்தை கால்குலேட் பண்ணி, ஈல்டு பொட்டன்ஷியல் கால்குலேட் பண்ணி, அதுல டுவெண்ட்டி பர்சன்டா மைனஸ் பண்ணி நூத்தி முப்பத்தி எட்டு பொருட்கள் எடுத்திருப்போம். அது எல்லாம் நம்ம பண்ணி அதுக்கு ஒரு தனியாக ஒரு இது கொடுத்து sir, we have said we will generate one lakh five thousand crore. கல்லுக்கடையும் கல்லு இல்லாம நூத்தி முப்பத்தி ஏழு தென்னை மரம் பனை மரத்தினுடைய பொருள்ல ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கோடி ஜெனரேட் பண்ண முடியும். இது சும்மா ஐவாஷ் சார். இது ஐயோ நீங்க வந்து டாஸ்மாக்கை மூடிட்டீங்கன்னா ஐயோ மக்களுக்கு வந்து வருமானம் போயிடும் சார். நாற்பத்தி நான்காயிரம் கோடி டாக்ஸ் தான் சார் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு. ஒரு லட்சம் கோடி டாஸ்மார்க் டாக்ஸை தாண்டி வருமானத்தை கொடுக்குது. நடத்தக்கூடிய ஆலைகள் ஓனருக்கு ப்ராஃபிட். அவங்க பேலன்ஸ் ஷீட்ல எடுத்து பாருங்க. இவங்களாம் உதயநிதி ஸ்டாலின் பெரிய பெரிய டிஷர்ட்ல ஆடெல்லாம் போட்டு வர்றாருல்ல சார், அவங்களுடைய ஆனுவல் ஸ்டேட்மெண்ட் எடுத்து பாருங்க. Look at their sales, look at the revenue they generate. ஒரு லட்சம் கோடி ரூபாய் டாஸ்மாக்கு வெளியே இருக்கு. This is the root of political corruption. Political கரப்ஷனுடைய ரூட்டே டாஸ்மாக்கு வெளியே ஆல்கஹால் மூலமாக வரக்கூடிய revenue is the root of political corruption. அதனாலதான் அவர்கள் டாஸ்மாக்கை ஏன் மூடக்கூடாதுன்னா, அவர்கள் நடத்தக்கூடிய சாராய ஆலைகள் டாஸ்மாக்கு லிக்கர் கொடுக்கணும். So forty four percent of TASMAC's off take. நான் சொல்ற எல்லா டேட்டா பப்ளிக் டொமைன். டாஸ்மார்க்கினுடைய ஆனுவல் பேலன்ஸ் ஷீட் இல்ல சார், பட் எங்ககிட்ட இருக்கு. அவங்க பப்ளிக்கா டிஸ்பிளே பண்றது இல்ல. நீங்க எடுத்துக்கலாம், கொஞ்சம் முயற்சி பண்ணி நீங்க எடுத்துக்கலாம். நீங்க இரண்டு ஆண்டு டாஸ்மார்க்கினுடைய பேலன்ஸ் ஷீட்டை மட்டும் நீங்க பார்க்கணும். ஐயாயிரத்தி முந்நூறு கடைகள் எப்படி பேலன்ஸ் ஷீட், சேலரி எவ்வளவு, மார்க்கெட்டிங் காஸ்ட் எவ்வளவு, டிஸ்டிலரி எவ்வளவு, ரா மெட்டீரியல் எவ்வளவு, ப்ராஃபிட் எவ்வளவு பாருங்க. You will clearly understand if you look at the TASMAC model. நாற்பத்தி நான்கு பர்சன்ட் டாஸ்மார்க்கினுடைய sales, it comes from three companies which are directly owned by D M K people. Directly owned by. இதெல்லாம் நம்ம எம்எல்ஓ டிஃபமேஷன் சூட் போதெல்லாம் சார், வர காலத்துல இந்த டேட்டாலாம் நாங்கள் கோர்ட்ல கொடுப்போம். You will see. மூன்று பேருனுடைய நிறுவனம் தான் டாஸ்மார்க்கினுடைய நாற்பத்தி நான்கு சதவீத சேல்ஸ். அதனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் டாஸ்மாக்கை மூடி ஆகணும் சார். ஹண்ட்ரட் பர்சன்ட் Hundred percent கள்ளுக்கடைகளை திறந்து ஆகணும். ஹண்ட்ரட் பர்சன்ட் டாஸ்மாக்ல வேலை வாய்ப்பு இழந்தவர்கள் எல்லோருக்கும் திரும்ப வேலை வாய்ப்பை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கணும். It is hundred percent doable. அதுவும் நான்லாம் ஆடிட்டர் இல்லை சார், நீங்களாம் auditor. I am some engineering fellow, some M B A fellow. எங்க டீமே உட்கார்ந்து இந்த அளவுக்கு ரிசர்ச் பண்ண முடிஞ்சுன்னா all of you professionals, you can easily balance it. தமிழ்நாட்டினுடைய பெரிய பொய்யே டாஸ்மாக்கை மூடிட்டீங்கன்னா ஸ்டேட்டை நடத்த முடியாதுன்னு சொல்றாங்கல்ல சார், இதான் தமிழ்நாட்டினுடைய சிங்கிள் பிக்கெஸ்ட் ஒயிட் லை. அதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உடைக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. நீங்க ஃப்ரீயா இருக்கிறவங்க நம்முடைய வெப்சைட்ல நம்முடைய கள்ளுக்கடைகள் திறக்கக்கூடிய அந்த கான்செப்ட் ஒயிட் பேப்பரை நீங்க பார்க்கணும். முதலமைச்சருக்கு நாங்க அனுப்பிச்சோம், ரெண்டு காப்பி அனுப்பிச்சோம். We asked a time from the Honorable Chief Minister. We said the expert committee will come and sit with you. We will debate and discuss. It is eminently doable. எங்களுக்கு எதுவும் பொலிட்டிக்கல் கிரெடிட் வேண்டாம், நீங்க பண்ணுங்கன்னு சொன்னோம். Is yet to give time. Governor சாருக்கு ஒரு காப்பி கொடுத்துருக்கோம், ஒரு காப்பி வெப்சைட்ல பப்ளிஷ் பண்ணியிருக்கோம் சார்.
இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு. நீங்கள் ரெண்டே ரெண்டே கொஸ்டின் சேர்த்து கேட்டுறேன். இப்போ நீங்கள் எண்மண் எண் மக்கள் போயிட்டு இருக்கீங்க. இப்போ கேஷ் ஃபார் ஓட்ஸ் தராங்களே, ஓட்டு நேரத்தில் பைசா கொடுத்து ஓட்டு வாங்குறது, அதோட இன்ஃப்ளூயன்ஸ் குறையும்னு நினைக்கிறீங்களா? ஒன்று. ரெண்டாவது, மோடி த்ரீ பாயிண்ட் ஜீரோவில் தமிழ்நாட்டோட பங்கு என்னவா எதிர் இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க? ஒன் ஓட் ஷேரா இல்லை, ஓட் ஷேரா இல்லை, in terms of contribution by the Tamil Nadu people.
Sir, we have எண்மண் எண் மக்கள் யாத்திரை உங்களுடைய ஆதரவோடு தமிழக பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு கிட்டத்தட்ட இருநூறு தொகுதியில தாண்டி இருக்கும் sir. Two hundred constituency we have crossed. Now I firmly believe sir, ஒரு ஆல்டர்னேட் தமிழ்நாட்டில் சரியான ஆல்டர்னேட் இருந்தா யாரும் ஓட்டுக்கு பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க ஆல்டர்னேட்டே மக்களுக்கு கொடுக்காம ஒரே குட்டையில் ஒரு ரெண்டு மட்டையை கொண்டு வந்து நிறுத்தி வச்சு கேண்டிடேட் டிஃபரன்சியேஷன் கிடையாது, எல்லாரும் அந்த குடும்பத்திலிருந்து வந்தவங்க, ஏழு முறை எட்டு முறை ஒன்பது முறை எலெக்ஷன் நின்னவங்க. ஆம் ஆத்மி ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கங்க sir. Whatever we say Aam Aadmi, இப்போ அவங்க எங்கேயோ போயிட்டாங்க சார். ஆம் ஆத்மி என்ன சார் பண்ணாங்க? டெல்லி Arvind Kejriwal went and stood against Sheila Dikshit twenty five year, she never lost that constituency. He won by thirty thousand votes. Aam Aadmi first election. ஏன்னா சார் எவ்ரிபடி தாட் ஓ காங்கிரஸ்க்கு ஏதோ வித்தியாசமா ஏதோ கொண்டு வர்றாங்கப்பா, ஒரு சான்ஸ் கொடுக்கலாம் sir. People are willing to give a chance sir. Chance கொடுத்தவங்க கிடைச்சவங்க அதை பயன்படுத்திக்கல. கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள்ல மக்கள் மூணு பேர்த்துக்கு சான்ஸ் கொடுத்தாங்க. I will not tell their name sir. Chance கொடுத்ததுக்கு அப்புறம் மறுபடியும் போய் நீங்க டிராவிடியன் பார்ட்டியோட அலையன்ஸ் வச்சீங்கன்னா எப்படி சார் மக்கள் உங்களை ஏத்துக்குவாங்க? Politics sometimes is patience.
ஒரு சான்ஸ் கொடுத்து ஒரு ஆப்ஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் டென் இயர்ஸ் நீங்க நிக்கணும். You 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 take a chance, again you go and make an alliance, then people will say, oh, எல்லாரும் நீங்க ஒரே ஆள் தான், எதுக்கு ஓட்டு போடணும்? ஸோ மக்கள் மேல நான் கண்டிப்பா குறை சொல்ல விரும்பல sir. I believe twenty twenty four will be the start of something very unique where people will have an option. இதெல்லாம் தப்பா இருக்கு, இவங்க சரியா இருக்கிறாங்கன்னு ஒரு நம்பிக்கை, ஒரு வாய்ப்பை கொடுத்து பார்ப்போமே அப்படிங்கிறத டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல வரும் என்பதை இந்த யாத்திரை எங்களுக்கு உணர்த்தி இருக்கு சார். அதே நேரத்தில் post twenty twenty four is going to be very confusing period for Tamil Nadu electorate. Options உங்களுக்கு நிறைய வரப்போகுது. You have Dravidian parties on one side, you have parties like B J P on one side, then you have parties like actors party on one side. Everybody says I'm going to be fresh, I'm going. So உங்களுக்கு சாய்ஸ் நிறைய இருக்க போகுது. You have lot of choice. இதுவா இதுவா, இந்த ஃபேக்ஷனா அந்த ஃபேக்ஷனா, பிஜேபியா or maybe some other new பார்ட்டியா. ஸோ தமிழ்நாடு தான் சார் இந்தியாவிலே அதிக பொலிட்டிக்கல் பார்ட்டி, டூ பர்சன்ட்டுக்கு மேல ஓட் ஷேர் வச்சிருக்கிற பார்ட்டிஸ் அதிகமா இருக்கிறது தமிழ்நாட்டில். வேற எந்த ஸ்டேட்லையும் டூ பர்சன்ட்டுக்கு மேல இவ்வளவு political party, lot of political parties above two percent vote share அந்த மாநிலத்தில் இருக்கிறாங்க. So twenty twenty four to twenty twenty six என்னை பொறுத்த வரைக்கும் sir, it will give two things. One, hundred percent nobody is going to form a majority government in twenty twenty six. இது ஆப்ஷன் ஏவா இருக்கும். So Tamil Nadu will see a pure first time alliance in twenty twenty six, option one. Or if parties like B J P, if we properly manage the period between twenty twenty-four to twenty twenty-six in a very professional way, if we do a lot of hard work, if B J P is able to generate lot of grassroots leaders in all the two thirty-four assembly constituencies, party is able to present your candidates at least, at least five hundred days before. Not one week before, not ten days before. ஐநூறு நாட்களுக்கு முன்பு இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிக்கும் பாரதிய ஜனதா கட்சி உங்களுக்கு வேட்பாளரை அறிமுகப்படுத்தினால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாரதிய ஜனதா கட்சியினுடைய காலம். பட் உங்களுக்கு தெரியும், ஒரு தேசிய கட்சியில் இருக்கும், ஒரு தேசிய கட்சியில் இருக்கும். National party has got its own problem because it's cadre driven party. So B J P ஒரு பார்ட்டி பார்த்தீங்கன்னா cadre driven party. So Tamil Nadu politics is slightly unique. So அதனால தான் ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் பி சொன்னேன் சார். ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் பியை தாண்டி ஆப்ஷன் சி போவதற்கு வாய்ப்பு இல்லை என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. திரும்ப we will not see one party in Tamil Nadu who will say I got one eighteen, I got one thirty, I got one fifty. That is gone sir. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னோட முடிஞ்சு போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு either we will go for a pure alliance or parties like B J P, we take big risk. We completely redo our playbook. We completely reimagine our politics. We put our candidates five hundred days before the model code of conduct. Then it is B J P selection, sir. அதனால எப்படி அது போகுதுன்னு பொறுத்திருந்து பார்ப்பேன் சார். ஏன்னா என்னுடைய என்னுடைய கிரேடுக்கு, my rank and pay, I can only disclose this much. Then everybody has to take that extra bit of courage. எல்லாரும் அந்த எக்ஸ்ட்ரா பிட் ஆஃப் ரிஸ்க் தமிழ்நாடுக்காக எடுக்கணும். But the party is ready, the cadres are ready, we believe it is our time. So I see a wonderful future for Tamil Nadu people. ஒரு வித்தியாசமான அரசியல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து களத்தில் இருக்கும் என்பது என்னுடைய தீர்க்கமான ஒரு நம்பிக்கைங்க சார். நான் இன்னொரு கேள்வி கேட்டீங்க. ஓ, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல தமிழகத்தினுடைய பங்கு மோடி அவர்களுக்கு. நான் இப்ப சொன்னால சிரிப்பாங்க சார், நான் சில விஷயம் சொல்றதே இல்லை சார். இன்னைக்கு எந்த அரசியல்வாதி கிரவுண்டுக்கு போறதில்லை சார். இன்னைக்கு எல்லாம் இப்படி பேசுறாங்கல்ல சார், நாங்க பெரிய கட்சி, நாங்க இந்த கட்சி. எப்படி போவாங்க தெரியுமா சார்? ஃபிளைட் ஏறுவாங்க, அப்படியே போய் ஃபிளைட் இறங்குவாங்க. வெளியூர் ரெண்டாயிரம் பேர் கூட்டத்தை கொண்டு வந்து தலைவர் வாழ்க தலைவர் வாழ்கன்னு நிற்பாங்க. அப்படியே கார் ஏறுவாங்க, அப்படியே மாநாட்டு பந்தலுக்கு போவாங்க, அப்படியே பெய்டு கிரௌடை கொண்டு வந்து உட்கார வச்சிருப்பாங்க. இப்படிதான் தமிழ்நாடு அரசியல் இப்படிதான் சார் இருக்கு. அவங்க என்ன நைன்டீன் எயிட்டி நைன்டீன் செவன்டீனே பேசிட்டு இருக்காங்க சார். இருநூறு தொகுதியில காலில் நடந்து போய் மக்களை பார்த்துருக்கோம் சார், பிளைட்ல ஏறி. அதனால் நான் தீர்க்கமாக சொல்லுகின்றேன், களம் மாறிடுச்சு சார், களம் மாறிவிட்டது. The complete political change is going to happen. Ground வந்து தயாரா இருக்காங்க சார், கிரவுண்ட் is ready. ஆனா நண்பர்கள் இப்ப கிரவுண்டுக்கு வர்றதில்லை சார், கிரவுண்டே வர்றதில்லை. Major political leaders, they sit in A C rooms, they sit in flights, they do deals behind the room and they say you come with me, you bring five percent, I bring five percent, நம்ம அலையன்ஸ் போயிருமா. இதெல்லாம் நைன்டீன் சிக்ஸ்டி மாடல் சார். இதெல்லாம் ஸ்டார்ட் அப் ஈகோ சிஸ்டம் வந்து it has disrupted over the last ten years. Start up காரை வந்து பெரிய பெரிய பிளேயர்ஸ் எல்லாம் தட்டி தூக்கிட்டு போயிட்டான் சார். இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதுல தலைவர்கள் எப்படி யோசிக்கிறாங்களோ அப்படிதான் சென்னையில யோசிக்கிறாங்க. அதனால இந்த தேர்தலை பாருங்க சார், ஏன் மனசுல ஒரு நம்பர் வச்சிருக்கேன். If I say that number, many of you might be shocked also, because this is going to be tsunami of an election in twenty twenty-four. இது நீங்க நினைக்கிற மாதிரி இந்த இன்கிரிமெண்டலா அப்படி சவுத்துல பிஜேபிக்கு ஒரு ரெண்டு வருமா, கொங்குல பிஜேபிக்கு ஒரு ரெண்டு வருமா, அப்படியே பிஜேபி இங்க ஒண்ணு வருமா, கம்ப்ளீட் ஸ்வீப் நான் எதிர்பார்க்கிறேன் sir. It is going to happen in the ground. எல்லாரும் தெளிவா இருக்கிறாங்க, குறிப்பாக இளைஞர்கள் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பத்திரிகை நண்பர்கள் என்கிட்ட கேள்வி கேட்பார். அந்த பத்திரிகை நண்பர் கந்தர்வ கோட்டைக்கு போயிருக்காரா, தென்காசிக்கு போயிருக்காரா, நாகர்கோவிலுக்குள்ள எட்டி பார்த்திருக்கிறாரா, இல்ல எங்கேயாச்சும் கும்பகோணம் பக்கத்துல ஒரு கிராமத்துல போய் உட்காந்து சாப்பிட்டுருக்காரா, இல்ல அந்த பத்திரிகை நண்பர் வந்து கரூர் பக்கத்துல ஒரு ஊருக்கு போய் பார்த்திருக்காரா, இல்ல திருச்சி பக்கத்துல ஒரு கிராமத்துக்கு போய் எட்டி பார்த்திருக்காருங்களா? சென்னையில இருந்துகிட்டு அது எப்படி சார் அப்படி சொல்லுவீங்க, அதெல்லாம் வாய்ப்பே இல்லை சார், நான் ஐம்பது வருஷமா அரசியலை பாக்குறேன். நான் சொ- ஆமா ஏன் ஐம்பது வருஷமா நீ சென்னையில் உட்கார்ந்து அரசியல் பாக்குற, எப்பவாச்சும் நீங்க போய் கிரவுண்ட்ல போய் டிராவல் பண்ணிருக்கீங்களா? அதனாலதான் இதை பத்தி நான் அதிகமா பேசுறது இல்லை சார், இதை பேசினா சண்டை தான் வரும் அப்படின்னு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் ரிசல்ட் வரட்டும், அதன் பிறகு தமிழகத்துல மீடியாவின் மீது மக்களுக்கு எவ்வளவு நம்பிக்கை இருக்கு அப்படிங்கறத நீங்க பாப்பீங்க sir. So I am very certain twenty twenty four elections is ground changing. இது ஒரு கிரவுண்ட் ஷிஃப்டிங் எலெக்ஷனாக இருக்கும் என்பதிலே முழு நம்பிக்கை. மக்கள் மீது நம்பிக்கை இருக்கு சார். மக்கள் தயாரா இருக்கிறாங்க. நாம தான் மக்களை ஏமாத்திட்டு இருக்கோம். நாம ரிஸ்க் எடுக்கிறதுக்கு பயப்படுறோம். நாம பயந்துகிட்டு யாரோட சேர்ந்தா தப்பிச்சுக்கலாம், இவங்களோட சேர்ந்தா தப்பிச்சுக்கலாம். மக்கள் தெளிவா இருக்கா, நீ தனியா வா, நீ மாற்றம்னு சொன்னா தனியா வா. நீ வந்து துணைக்கு இந்த கைக்கு ஒரு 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 குச்சி, இந்த கைக்கு ஒரு குச்சி புடிச்சுக்கிட்டு நீ ரெண்டு மேல மேல தோல் போட்டு நொண்டு நொண்டி வந்தாலும் ஓட்டு போட மாட்டேன். மக்கள் தெளிவா இருக்கா, நீ தனியா வந்து நில்லு, நான் ஓட்டு போடுறேன். கிராமத்துல எதிர்பார்க்கறாங்க, நீ தனியா வா, நீ தனின்னு சொன்னா தனியா வா, நீ எதுக்கு ஆள் தொலாயிட்டு இருக்கிற? சோ இது it is up to the courage of a leader. Leaders courage வைக்கணும், நம்பிக்கை வைக்கணும். They have to believe in the cadres hard work கீழே இருக்கும் அப்படின்னு. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு அந்த பிலீஃப் இருக்கு sir. More than any time today we have a lot of belief. Tamil Nadu change ஆயிருச்சு, கிரவுண்ட் மாறிடுச்சு, களம் தயாரா இருக்கு.